அறவழியின் மகிமை. ஒரு நாள் ராஜா தனது மக்களிடம் அறிவிப்பு செய்தார். நாளை சந்தையில் அனைவரும் ஒரு பானையில் ஒரு கோப்பை பால் கொண்டு வர வேண்டும். அதை பெரிய குடத்தில் சேர்ப்போம். பொதுவான நல்வினை செய்ய இது உதவும். ஆனால் ஒரு விவசாயி நீரை மட்டும் ஊற்ற திட்டமிட்டுள்ளார். மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொண்டனர். ஆனால் ஒரு விவசாயி மனதில் எண்ணினான், அனைவரும் பால் கொண்டு வந்தால் நான் தண்ணீர் மட்டும் ஊற்றினாலும் யாரும் கவனிக்க மாட்டார்கள். அடுத்த நாள் பெரிய குடம் நிரப்பப்பட்டது. ராஜா வடிகட்டி ஒரு கோப்பை எடுத்தார். அதில் முழுக்க தண்ணீரே இருந்தது. ஒவ்வொருவரும் ஒரே எண்ணம் கொண்டிருந்தனர், நான் மட்டும் தவறினால் அதனால் என்ன? ராஜா புன்னகையுடன் மக்களிடம் கூறினார், ஒற்றுமை என்பது அனைவரின் முயற்சியின் அடிப்படையில்தான் வாழும். ஒருவர் பொறுப்பை தவிர்த்தால் சமூகம் வீழ்ச்சியடையும். மூலக்கருத்து: ஒவ்வொருவரின் பொறுப்பு, ஒவ்வொரு சிறு முயன்றும் சமூக நல்வாழ்வை அமைக்கிறது.